இப்போ முன்பக்கத்துக்கு நம்ம எப்படி கட் பண்ணமோ அதே பக்கத்தை திருப்பி போட்டு நம்ம மடித்து போட்டிருக்கோம். அப்புறம் பின்பக்கத்தை எடுத்து மேலே போட்டுக்கிட்டேன் நான். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம கையோட அளவை வரைஞ்சிக்கிடுவோம். கையோட அளவை நல்லா கரெக்டாக எடுத்து போட்டுக்கிட்டோம். நம்ம கை ஷோல்டர்லேருந்து ஒரு படம் வரைஞ்சிக்குவோம். ரொம்ப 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 ஈஸியான மெத்தட் இது. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி ப்ளவுஸு தச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பின்பக்க அளவை நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு அளவு ப்ளவுஸ் இருக்கா அதை நம்ம வச்சுக்குவோம். நல்லா நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கும் போது என்ன செய்யணும், இந்த ஷோல்டர்லேருந்து இந்த முன்பக்கத்துக்கான அளவை இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கிற வேண்டியதுதான். கழுத்தளவை நம்ம மார்க் பண்ணிக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ கழுத்து மார்க் போட்டாச்சா? ஷோல்டர் தையலுக்காக நம்ம இது ஷோல்டர் தையலுக்கு. இப்போ இந்த ஷோல்டர் நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கணும். அளவு ப்ளவுஸில் பிடிச்சிக்கிட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம உயரம் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம கிராஸ் டாட் போட்டிருக்கோம் பாருங்க. இந்த டாட் போட்டிருக்காங்க இல்லையா, இதிலேருந்து நம்ம கரெக்டாக அளவு வைக்கணும். தையலுக்கு அளவை விட்டு விட்டு தான் நம்ம அளவு வைக்கணும். வைக்கும்போது நம்மளுக்கு எந்த இடத்துல வருது, இந்த இடத்துல வருது. இது கரெக்டான அளவு. தையலுக்கு கொஞ்சம் நம்ம விட்டுக்கணும். ஓகேவா? அப்புறம் நம்ம மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில மார்க் பண்ணணும். எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இது கழுத்தோட அளவு. கழுத்து இந்த இடத்துல கொஞ்சம் அகலப்படுத்திக்குவோம், அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். சரி, ரைட்டு. இப்போ மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில நம்ம ஒரு இந்த பாருங்க, 3 கொக்கி வச்சாச்சு. நாலாவது கொக்கிக்கிட்ட இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேவா? அப்படியே மடித்து நம்ம ஆம்கோல்லேருந்து இந்த பட்டி ஜாயிண்ட் தெரியுதா, இதில் நம்ம அளவு எடுக்கணும். இப்படி அளவு எடுக்கும் பட்சத்தில் எந்த இடத்துல வருது, இது அளவு, இதுக்கு இது கரெக்டான அளவு, இதுவும் கரெக்டான அளவு. கரெக்டான அளவுக்கு ஒரு கோடு, தையலுக்கு ஒரு கோடு. முடிஞ்சதா? இப்போது அளவு ப்ளவுஸு நம்ம இதெல்லாம் தையலுக்கு வச்சுருக்கோம். இப்போ நேராக ஒரு லைன் கொடுத்துக்கிறோம். கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த கிராஸ் நம்ம வெட்டணும் இல்லையா, அதுக்கு அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்துக்கிறோம். இஞ்சி டேப் கூட வைக்கல. இந்த இடத்துல வருது இது அளவு நம்மளுக்கு இந்த இடத்துல வருது. நல்லா அப்படி பிடிச்சோம்னா இது இந்த இடம் தையல் இருக்குது, கொஞ்சம் நம்ம இது கரெக்டான அளவு, இது தையலுக்கு. இப்போ நம்ம இப்படி ஒரு கோடை கொடுத்துக்கிறோம். இது கரெக்டான அளவு, இது தையலுக்கு வச்சுக்கிட்டோமா, அப்போ கிராஸ் கொடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸில் வச்சே தான் நம்ம அந்த மெஷர்மெண்ட்டு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதிலிருந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கோமா, அவ்வளோ இதை எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு இந்த அளவு நம்மளுக்கு கோடு போட வேண்டியதில்லை, இல்லைனாலும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இது தையலுக்கு. இதுதான் நம்மளுக்கு உடல் சுற்றளவு. ஏன்னா அந்த இப்படி வச்சு காட்டுறேன் நான். இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த கழுத்தோடு இப்படி பிடிச்சிக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு கழுத்து இந்த பக்கம் தானே வருது. அப்போ பார்த்தீங்களா, நான் கோடு போட்டிருக்கிற அளவுக்கு இதுக்கும் சுற்றளவு கரெக்டாக இருக்கா எப்படி காட்டுறேன்.
முன்பக்கம் கழுத்து கொஞ்சம்
முன் பக்கத்தில் இந்த ஆம்கோல்லேருந்து நம்மளுக்கு இது ஆம்கோல், இது கழுத்து. இப்போ இந்த அளவு உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக தையல் இந்த இருக்கா, இந்த தையல்லேருந்து இது கழுத்து கரெக்டாக இருக்கா? இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நோ ப்ராப்ளம், நம்ம வந்து பிடிச்சி விட்டுக்கலாம். இப்போ கழுத்தோடு நம்மளுக்கு இந்த உள்கூட அளவு கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் கையோட கவர் தட்டுக்கான அளவு எடுத்துக்கிறோம். எப்படி கவர் தட்டு அளவு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம படம் போட்டிருக்கோம் இல்லையா, இதிலிருந்து ஒரு 5 இன்ச் 5 போட்டோமா, அப்படியே நேராக இப்போ அந்த கவர்த்தட்டு நம்ம ஃபஸ்ட்டு வளைச்சோம் இல்லையா, அது கரெக்டாக அந்த வளைவு வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி டாட் போடணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த டாட் வந்து நம்மளுக்கு ஒரு 2.75 இருக்கலாம். அதனால் இது ஷோல்டர் இறக்க டாட்டு. இது வந்து ஒரு 3 இன்ச்சு சமமாக நம்ம வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இது வந்து சரிபாகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம். 6 இன்ச்சு இருக்குது அப்படின்னா 3 இன்ச்சு நம்ம எடுத்துக்கணும். 4. இந்த பக்கம் தச்சுட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இது வந்து கூட குறைச்சி வருது அப்படின்னா நம்ம பிடிக்கிறதுக்காக இது தேவைப்பட்டாதான் இந்த தையல் நம்ம போட்டுக்கணும். தேவை இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லை. உயரம் அதிகமாக இருந்தால் நம்ம இந்த டாட்டை நம்ம போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நம்மளுக்கு ஆல்ரெடி கப் சைஸ் டாட் வந்து இதுதான். இது வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஜாயின் பண்ணும்போது நம்ம அந்த ப்ளஸ் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டாட் நம்ம கம்பல்சரி போட்டுக்கலாம், கட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம முன்பக்கத்தை கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே தெளிவாக சிலர் கேட்பாங்க, ஏன் இந்த டாட் அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து நம்ம அதுக்காக தான் அந்த விளக்கம் சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டால் அதிகமாக இருந்துச்சு தைக்கிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா மேலே கழிச்சு விடாமல் இதில் டாட் போட்டால் அப்படியே நம்ம இடுப்புல இருந்து ஆம்கோல் ஜாயிண்ட்லேருந்து கை ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். அதுக்காக தான் இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம். படம் முன்பக்கத்துக்கான அளவுகளும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து இறக்கம், கிராஸ் பட்டி வைப்போம் இல்லையா, அந்த இறக்கம். இந்த சென்ட்ரு வந்தோடனே இப்படி மடிச்சு விட்டுக்கணும், உங்களுக்கு அடையாளத்துக்காக அது.
அவ்வளோதான். இது வந்து முன்கழுத்து. முன்கழுத்து வந்து ரொம்ப கவனமாக கூட குறைச்சில்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம சின்ன கழுத்தாக கூட வெட்டிக்கிறலாம். தச்சு முடிச்சுட்டு அளவுகள் பார்த்து எடுத்துக்கிட்டு நம்ம வேணால் கட் பண்ணிக்கலாம். இப்போ முன்கழுத்து கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா அப்புறம் கட் பண்ணிக்கலாம். ஆரம்பத்திலே நம்ம கட் பண்ணிட்டோம்னா சிரமமாக போயிடும். ஃபேன் வேறு பறக்குது. இப்போ கையோட அளவு வந்து ஆல்ரெடி இதுதான் நம்மளுக்கு அளவு. இந்த கவர் தட்டுக்கான கூறு வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அப்படி வளைச்சிக்க வேண்டியதுதான். அப்படியே ஒரு வளைவு இப்படி தனியாக எடுக்காமல் நான் கட் பண்ணும்போதே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பின்பக்கமும் வெட்டியாச்சு, முன்பக்கமும் நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ கவர் தட்டு வந்து நம்ம அப்படியே இதில் லைட்டாக குடஞ்சி வெட்டிட்டோம், தனியாக வெட்ட வேண்டியதில்லை. பின்பக்கம் முன்பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையும் கிராஸ் பட்டியும் நம்ம வெட்டணும். வாங்க இப்போ வெட்டுவோம்.